வணக்கம் நண்பர்களே. ஒரு மளிகை கடை முதலாளி வந்து ரொம்ப பெரிய பணக்காரர். அவருக்கு சொந்தமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மளிகை கடை இருக்குது. அவர் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அவர் குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நிலையில தான் திடீர்னு அவருக்கு வந்து ஒரு புத்தி கெட்ட மாதிரி வந்து கேப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு தவறான பழக்கங்கள்லாம் செய்கிறாரு. தம்மு, சூது, தண்ணி, பொம்பளை இந்த மாதிரி வந்து கெட்ட கெட்ட விஷயத்தில் ஈடுபட்டு அவர் வந்து தனக்கிட்ட இருக்கிற மளிகை கடை பணம் எல்லாத்தையுமே இழக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து 9 மளிகை கடையை வந்து விற்று குடித்து இந்த மாதிரி தம்மு சூது இந்த மாதிரிலாம் விளையாண்டே வந்து அழிச்சிட்றாரு. ஒரே ஒரு கடை தான் இருக்குது. அந்த ஒரே கடையிலையும் வந்து வியாபாரம் சரியாகவும் போகிறதே கிடையாது, படுத்துக்குச்சு. அப்போ அந்த ஒரு கடையில், அந்த மளிகை கடையில் வந்து ஒரு 5 பசங்க வந்து வேலை செய்கிறாங்க. அந்த 5 பசங்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த கடையில் வந்து வியாபாரம் நடக்குது. இந்த மளிகை கடை ஓனரும் வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தவறாக நடந்துருச்சே, இந்த மாதிரி நம்ம அழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நிதானம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த 5 பசங்களுக்கு சம்பளம் கொடுக்கலனாலும் அந்த 5 பசங்க என்ன தெரியுமா நினைப்பாங்களா, சரி நம்ம முதலாளி வந்து ரொம்ப ஓஹோன்னு கொடி கட்டி வாழ்ந்தார், இன்றைக்கி வந்து அவர் நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா தான் சம்பளம் கொடுத்தாரு, இன்றைக்கி இந்த மாதிரி வந்து லாஸ் ஆகிட்டார், அதனால் வந்து நம்ம அவருக்கு வந்து கண்டிப்பாக நம்ம உதவி செய்யணும், நாளைக்கு ஒரு நாள் அவர் நல்லா இருப்பார், அப்போ நம்மளுக்கு சம்பளம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பசங்களும் வந்து அந்த முதலாளிக்காக வந்து கடையில் சம்பளம் கொடுக்கலனாலும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி செஞ்சிகிட்டு இருக்கிற ஒரு தருணத்தில் தான் அந்த 5 பசங்களுக்கும் ஒரு ஐடியா தோணுது. என்ன தோணுதுன்னா, சரி இந்த மளிகை கடையிலையும் சரியான வியாபாரம் இல்லை, அதனால் வந்து இந்த மளிகை கடை பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு டிஃபன் கடை போடலாம், ஒரு வண்டியில் வந்து டிஃபன் கடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை வந்து நம்ம முதலாளிகிட்ட நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டார். அதனால் வேறு ஒருத்தர் செய்கிறதா நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பசங்களும் அந்த முதலாளிகிட்ட போயிட்டு, ஐயா எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நம்ம மளிகை கடைக்கு பக்கத்தில் வண்டி கடையில் டிஃபன் கடை போடுறேன்னு சொல்கிறாரு, அவர் போடுறதுன்னு சொல்லிவிட்டு அதில் வர வருமானத்தில் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மளிகை கடை முதலாளி வந்து யோசிக்கிறாரு, இல்லைப்பா ஏற்கனவே வந்து பிஸ்னஸில் வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, 9 கடை போயிடுச்சு, இப்போ இந்த ஒரு மளிகை கடை தான் இருக்குது, இதுலேயும் வந்து நஷ்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது, உங்களுக்கே நான் சம்பளம் கொடுக்க முடியாத நிலமையில இருக்குது, இப்போ வந்து டிஃபன் கடை போட்டால் அதுக்கு வந்து காசு தரணும், அதுக்கப்புறம் வந்து அது லாஸ் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் கடன் ஆகிடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த 5 பசங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்கள் காசு எதுவும் தர வேணாம், இடம் மட்டும் கொஞ்சம் கொடுத்தா போதும், அவங்க வந்து டிஃபன் கடை நடத்திக்கிறாங்களாம், அதில் வர வருமானத்தில் வந்து ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி அந்த முதலாளியை ஒத்துக்க வைக்கிறாரு.
ஆனால் இந்த பசங்க வந்து இவனுங்க காசை போட்டு தான் அந்த டிஃபன் கடையை நடத்துகிறாங்க. டிஃபன் கடையும் வந்து மளிகை கடை பக்கத்துலேயே வந்து போட்டுடுறாங்க. ஆரம்பத்தில் வியாபாரம் சரியாக போகலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ருசி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுனால வியாபாரமும் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சோனு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு நைட்டு டைமு. அந்த டைமில் வந்து கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு 4 பேர் வந்து நைட்டில் டிஃபன் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. பிடிச்சதும் வந்து பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த வண்டி கடையில் டிஃபன் கடையில் வந்து பார்சல் கட்டுறதுக்கு கவர் இல்லை. அதனால் அந்த முதலாளி கடையில் போயிட்டு பக்கத்தில் பார்சல் கவர் வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து இவங்க இந்த 4 பேர்த்துக்கும் வந்து பார்சல் கட்டி அமுச்சு விட்றாங்க. இவங்க அந்த 4 பேரும் கொண்டு போயிட்டு இந்த டிஃபனை வந்து அவங்களுடைய நண்பர்கள்கிட்ட அவங்க கம்பெனியில் வேலை செய்கிறவங்கள்ட்ட கொடுக்கும்பொழுது சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாளும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு வராங்க. மறுநாளும் சாப்பிட்றாங்க, ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறமும் வந்து அவங்க நிறைய பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து கடையில் வந்து நாளடைவில் வந்து ரொம்ப பிரபலமாகுது, வியாபாரமும் வந்து நல்லா டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்சல் கவரு, அந்த வண்டி கடைக்கு அந்த ஹோட்டல் கடைக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாமே வந்து ஆனால் அவங்க அந்த 5 பசங்க வேலை செஞ்சாங்களே அந்த முதலாளி அவங்க கடையிலேயே வாங்குறாங்க. அந்த கடையிலே வாங்கினதுனால அந்த மளிகை கடையும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகுது. வியாபாரம் இந்த வண்டி கடையால் வந்து அந்த மளிகை கடைக்கும் வியாபாரம் ஆகுது. இதை பார்த்ததும் மக்கள் எல்லாருமே வந்து மளிகை கடையில் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டிஃபன் கடையில் வந்து டிஃபனும் வாங்கிக்கிறாங்க. அதனால் வந்து ரொம்ப ஓஹோன்னு 2 கடையும் வந்து பிரபலமாக கொடி கட்டி பறக்குது. நல்ல வருமானமும் வருது. அதுக்கப்புறம் அந்த மளிகை கடை முதலாளி பழையப்படியும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கடைக்கு வந்து பெரிய ஆளாக பெரிய பணக்காரராக ஆயிறாரு. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து 9 கடை விற்றுட்டு ரொம்ப கடன்காரனாக ஆகிட்டார். ஆனால் மறுபடியும் வந்து இந்த 5 பசங்களால் வந்து அந்த மளிகை கடை முதலாளி வந்து பெரிய ஆளாக ஆயிடுறாரு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து அந்த மளிகை கடை முதலாளி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு லாட்ரி டிக்கெட்காரன் ரோட்டில் பார்த்துட்டு, ஐயா நீங்கள் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது இந்த மளிகை கடை முதலாளி என்ன சொல்கிறாரு, வேணாப்பா, நான் ஏற்கனவே வந்து வாழ்க்கையில் வந்து தம்மு சூது இந்த மாதிரி லாட்ரி பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து வாழ்க்கையில் இழந்துட்டேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த லாட்ரி டிக்கெட்டுக்காரன் அவனுடைய வியாபாரத்துக்காக என்ன சொல்கிறான்னா, ஐயா இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து பழைய மாதிரி வந்துட்டீங்கல்ல, அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்போஸ் பண்ணும்போது அந்த முதலாளி வந்து அந்த லாட்ரி டிக்கெட்டை ஒன்று வாங்குறாரு. வாங்கினதும் அவருக்கான பரிசு வந்து 10 கோடி ரூபா விழுந்துருச்சு லாட்ரி டிக்கெட்டில். இந்த விஷயத்தை வந்து அந்த முதலாளி வந்து இந்த பசங்கள்கிட்டையும் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. அவருடைய 10 கோடி ரூபா அவரே வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் இந்த லாட்ரி டிக்கெட்டு விற்றவன் என்ன சொல்கிறான், தன்னுடைய வியாபாரம் வந்து பெருகணும் அப்படின்றதுக்காக நான் லாட்ரி டிக்கெட் வந்து கொடுத்ததுனால அந்த மளிகை கடைக்காரருக்கு வந்து 10 கோடி ரூபா பரிசு அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிட்டான். இந்த 5 பசங்களுக்கும் வந்து இந்த விஷயம் வந்து காதுக்கு வந்துருச்சு.
இந்த 5 பசங்களும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, என்னடா இது, நம்ம முதலாளி வந்து பணக்காரராக இருந்து மறுபடியும் ஏழையாயிட்டாரு, திருப்பியும் அவரை வந்து நம்ம பணக்காரர் ஆக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ உழைச்சிருப்போம், நம்ம தயவால் தான் அவர் இந்த மாதிரி ஆனார். ஆனால் அவருக்கு 10 கோடி ரூபா விழுந்திருக்கிற அந்த பணம் விஷயத்த நம்மளுக்கிட்ட சொல்லவே இல்லையே, என்ன இப்படி சுத்தம் நன்றி கெட்டவராக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 பசங்களும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த 5 பசங்களில் ஒருத்தன் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, அந்த மளிகை கடையிலேருந்து கல்லாலேருந்து ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டை வந்து ஆட்டையை போட்டுடுறான். இதை வந்து மற்ற 4 பசங்களும் வந்து பார்த்துட்றாங்க. ஏய் என்னடா இது, இந்த மாதிரிலாம் அங்கே திருடக்கூடாது, ஆயிரமே இருந்தாலும் அவர் நம்ம முதலாளிடா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, டேய் போடா, அந்த முதலாளிக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், நம்மளுடைய சொந்த காசில் டிஃபன் கடை போட்டு வர வருமானத்தில் அவருக்கு பாதி கொடுத்து, மளிகை கடையில் வியாபாரமே இல்லாத இருந்துச்சு அந்த மளிகை கடை, அதுக்கு வந்து நம்ம வியாபாரத்தை கொண்டு வந்தோம். இன்றைக்கி வந்து பழையபடி வந்து பணக்காரன் ஆனதும் நம்மளை மறந்துட்டாருடா, அவரை போயடா நீங்கள் வந்து நல்லவருன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரியே போயிட்டு இருந்தால் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, நம்மளை நம்ம தான்டா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை போய் எடுத்துக்கிட்டு செட்டில் ஆக பாருங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த 4 பேரும் வந்து, டேய் ஆயிரமே இருந்தாலும் வந்து நம்ம முதலாளிக்கு வந்து நம்ம வந்து துரோகம் நினைக்கக்கூடாதுடா, திருடுறது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பேர்த்துக்குள்ளேயும் வந்து சண்டை நடக்குது. உடனே வந்து அவர் அந்த அந்த காசு திருடின அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா, முதலாளிக்கு வந்து 10 கோடி ரூபா லாட்ரி சீட்டு விழுந்துருக்குது, ஏன் இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு அதை பற்றி சொல்லவே இல்லை, ஏன் நம்ம அவருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம்ல, அதில் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து எதனா ஒன்று நம்மளுக்கு செய்யலாம்ல, ஏன் அவர் செய்யவே இல்லை, இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டியா அவர் வந்து நம்மளை வேலைக்கு தான் வச்சுருக்காரு, அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் முட்டாளுங்க மாரி நடந்துக்காதீங்கடா அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி வாடா இந்த விஷயத்தை நம்ம போய் முதலாளிகிட்ட கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேருமே வந்து முதலாளி வீட்டுக்கு, மளிகை கடை வீட்டு முதலாளி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்பொழுது அந்த முதலாளிக்கு அவருடைய மனைவிக்கும் ஆல்ரெடி சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அந்த முதலாளியோடைய மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லாட்டரியில் விழுந்த 10 கோடி ரூபாயை வந்து 2-2 கோடியாக வந்து பேங்க் புக்லேயே போடுவாங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த 5 பசங்களும் பேங்க் புக்லையா 2-2 கோடியா யாருக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது அந்த முதலாளியோடைய அவங்க மனைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம கடையில் வேலை தானே செய்கிறானுங்க வேலைக்கார பசங்க, அவங்க அக்கௌண்ட்டில் போய் போய் ஆளுக்கு 2-2 கோடி ரூபா போட்டிருக்கீங்களே அவங்க பேங்க் புக்கில், இதெல்லாம் வந்து ஓவரா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டம் பொழுது அந்த முதலாளி மளிகை கடை முதலாளி சொல்கிறாரு, ஏய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவனுங்களை வந்து வேலைக்காரன்னு சொல்கிறியா, அவனுங்க யார் தெரியுமா, நான் தடுக்கி விழுந்துட்டேன், ஏற்கனவே பணக்காரனா ஓஹோன்னு கொடி கட்டி வாழ்ந்தேன், அதுக்கப்புறம் என்னுடைய தவறால் வந்து நான் ரொம்பவும் வந்து கீழே வந்துட்டேன், படுத்து கிடந்த மளிகை கடை வியாபாரத்தை தூக்கி நிறுத்தணுனுங்க அவனுங்க தான், தடுக்கி விழுந்த எண்ணெயை தாங்கி பிடிச்சி தூக்கி நிறுத்தணுனுங்க அவனுங்க தான், வேற ஒருத்தர் காசு கொடுத்ததா சொல்லி இன்னொருத்தர் கடன்னு சொல்லி அவனுங்களுடைய சொந்த காசை போட்டு நம்மளுக்கு கடைக்கு பக்கத்தில் டிஃபன் கடை போட்டு நம்ம வியாபாரத்தையும் பெருக வச்சது அவனுங்க தான். அவனுங்களுக்காக வந்து நான் 2 கோடி ரூபா வந்து பேங்க்கில் போடுறது ரொம்பவே கம்மி. இது அவங்களுக்காக நான் என்னுடைய உயிரையே கொடுக்கணும். ஆனால் அது என்னால் கொடுக்க முடியல. சம்பளம் நான் வந்து கொடுக்கா போனாலும் என்னுடைய கடையில் வந்து அவங்க வேலை செஞ்சு என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கானுங்க. அவனுங்க வந்து எனக்கு வந்து வேலைக்காரன் கிடையாது, என்னுடைய தெய்வம் மாதிரி. அவனுங்களும் வந்து என்ன மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் நான் இந்த லாட்ரியில் விழுந்த 10 கோடி ரூபா பணத்தை வந்து அவங்கள 5 பேர்த்துக்கும் ஆளுக்கு 2-2 கோடி ரூபா நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லும் பொழுது இந்த 5 பசங்களும் அப்படியே கண்ணு தண்ணி விட்டு அழுதுட்டாங்களாம். அதுக்கப்புறம் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அந்த முதலாளியை காலில் விழுந்து கதறி அழுதாங்களாம். அதுக்கப்புறம் அழுவாதீங்க அழுவாதீங்கப்பா, நீங்கள் வந்து இன்னொருத்தர் கடை டிஃபன் கடை காசு கொடுத்து நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை கூப்பிட்டு போனீங்கள்ல, அவரை வந்து அவரே வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, இது வந்து உங்கள் கடை தான், நீங்கள் காசு போட்டு தான் நடத்துகிறீங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாரு. நான் என்னைக்கிட உங்களை வந்து துரோகமாக நினச்சிருக்க போகிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்களும் என்ன மாதிரி வாழணும், என்னை வாழ வச்சுவங்க நீங்கள், உங்களை வந்து நான் ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டேன், உங்கள் நீங்களும் வந்து என்ன மாதிரி வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி எல்லாத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். இதுலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.